நான் லைன் காசு வாங்க வரும் தானே, வரும் என்று பார்த்து கொண்டு
லைன் என்ன அம்மா பிரச்சனை? காலமேல இருந்து அம்மா முகத்து தொங்க போட்டு இருக்கா, அப்படியே இருக்கா. என்ன பிரச்சனை சொல்லுங்க? உங்க டிவிக்கு நடந்தது
எல்லாம் சின்ன சின்ன
எல்லாரும் மங்களை கேட்கணும். அம்மா 10 நாள் அங்க
இப்போ 70 வயசு இல்லை, எப்படி 90 95 வயசுல காலத்துல இருக்குமா? இந்த பண்டிகைக்கும் ஒரு இந்திரல என்னதான் வந்துட்டு வேண்டி வைக்கிறாங்க. அம்மம்மா வந்துட்டு 2 நாள் சரியா மெலிஞ்சும் போனேன் அம்மா.
நல்லா
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன். ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பழமை போல வந்துட்டு எங்களை விட்டு பிராந்தில வந்துட்டு இருக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு இந்த பொம்மையோடு அம்மம்மா வந்துட்டு இவ்வளோ நேரம் இதில் இருந்து வசதியோ. அப்போ நான் அம்மம்மா கேட்டேன், என்ன அம்மம்மா பிரச்சனை? காலமையில இருந்து அம்மம்மா முகத்து தொங்க போட்டு இருக்கா, அப்படியே இருக்கா செய்யும். அப்ப நான் கேட்டேன் அம்மம்மா என்ன பிரச்சனைன்னு சொல்லணும், காலமையில இருந்து ஒன்றும் சொல்லல மனுஷி. அப்ப அப்புறம் இப்ப தான் வந்துட்டு அம்மா சொன்னா என்னண்டா, அடே காலமையில இருந்து இந்த டிவியை பாரு, நேற்றையில இருந்து இப்படியே செய்யுது, எனக்கு விசிறாக்கள் புதுசாக எடுத்துனாங்க, அது ஒரு அக்கா அம்மா இல்லடா வாங்கி தந்தவ, அது பாரு புது டிவியா எடுத்துனாங்க, இப்போ என்னதுக்காண்டியா இப்படி நான் செய்யறேன்னு அங்க பார்க்கணும். அப்போ வந்து இதுல இருந்து யோசிச்சு கொண்டு இருந்தவா. அப்போ நான் சொன்னேன் ஒன்றும் யோசிக்காதுன்னா நான் ஒருக்கா குஞ்சு தம்பி என்ன போய் கூட்டிடலாம்னு என்ன. அப்ப அவங்க சொன்னா சரி கூட்டின்னு வான்னு. முந்த நாள்ல இருந்து வந்துட்டு இப்ப இதை தான் வந்து யோசிச்சு கொண்டு இருந்தவா. அப்ப அம்மா சொன்ன ஒன்றும் யோசிக்காது, இதுக்கெல்லாம் யோசிச்சா அப்புறம் மனச கையை கூட போடக்கூட பக்கம் என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க, உங்க டிவிக்கு என்ன நடந்தேன்?
எல்லாம் சின்ன சின்ன வந்து.
என்னன்னு நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
இந்த டிவியால என்னோட வந்து எந்த நேரமும் வெட்டு படிச்சு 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 பேசினவ சொல்லுவா, நான் அங்க போக போறேன் இங்க போக போறேன்.
ஓ ஆ ம்
ஏனென்று கேட்டா அதுக்கு காரணம் சொல்றதில்ல.
ஆ
எந்த நேரமும் டிவியில பாக்குறேன், டிவியை போட்டு நாளைக்கு
ம் ஓ
மாமா எங்கன்னு கேட்கிறேன். ஓய் ஓய் ஓ
அப்படி என்ன இல்லை, உண்மை வந்துட்டு டிவி பார்த்துட்டு அம்மம்மா வந்து டிவி பார்த்தாங்கன்னு சொன்னா நிப்பாட்ட மாட்டா, கண் முழிச்சு டிவியை ஃபுல்லா பார்த்துட்டு இருப்பா சரியோ. அப்ப 2 நாளா வந்துட்டு டிவியில வந்துட்டு ஒரு மழை பெஞ்ச மாதிரி வந்துட்டு புள்ளி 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 புள்ளியா இருக்குது. அப்ப அம்மம்மா வந்து அதுல இருந்து கொஞ்சம் அப்செட் ஆயிட்டா. அப்செட் ஆயிட்டாங்கன்னா நாடகம் போட்டுட்டு வந்து இதான் முடியாது, அந்த பொம்மையை வச்சுட்டு இதுல இருந்து சோபால இருந்து தடவி கொண்டு இந்த டிவிக்கு என்ன நடந்தது ஒரு சின்ன பிள்ளை மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா.
நாங்களையும் கேட்கறது
சரி அம்மம்மா அதுக்குன்னே கேட்க மாட்டேன் என்னண்டு தானே இந்த தண்டை பாட்டுல வந்துட்டு காய்ச்சி கொண்டுப்பா.
அப்ப என்ன கேட்ட வாண்டது ஏன் இது இப்படி செய்யுதுன்னு கேட்டவா.
ம் ம்
கேட்க நான் சொன்னேன், எதுக்கும் இருக்கா அம்மா, நீ அங்க போய் அவரை சந்திச்சேன்னு சொல்லி சொன்னா இது மனுஷருக்கு வருத்தம் வர மாதிரி தான் ஆகுது.
ம்
ஏதோ ஒரு பிரச்சனை கிடக்கு போல மனுஷருக்கு. என்ன வந்து அந்த சஞ்சீவிலேருந்து காட்டு நம்புற கொண்டா. அப்ப நான் சொன்னேன், காட்டு எடுத்து கொண்டு வாணி அம்மான்னு கேட்க காட்டையும் கொடுத்து விட்டுட்டேன்.
ம் ம் காட்ட
அப்ப என்னட்டு நாங்க நம்பர் எடுக்கிறோம்?
அப்ப சரியோ. அப்ப நேற்றுல இருந்து வந்து இதான் பிரச்சனை, முந்த நாள்ல இருந்து வந்து இதான் பிரச்சனை. இதையே நினைச்சு வந்துட்டு அம்மா ஜோசிச்சு கொண்டு இருக்கா, நாங்கள் அது கதை கேட்டாலும் விட்டு நாங்களோட பாயிறது வெட்டு வேணா கொத்து வேணா போடாங்க. அப்ப நான் சரி வா வந்துட்டு ஏதோ யோசனை இருக்கான்னு ஒரு டிவியை போட்டுட்டு வெளியில படுத்து கொண்டு நாடகத்தை பார்த்துக்கொண்டு அப்படி உறங்கி கொண்டு போறா.
காரணம் டிவி.
நாடகம் முடியல போது என்ன புள்ளி அடிச்சா வந்து பாக்கல, கண்ணு வந்து குத்தும்.
இப்ப மற்ற இன்னும் ஒரு காரணம், எல்லாரும் மங்களை கேட்கணும், அம்மம்மா 10 நாள் அங்க போறான்னு கேட்டு.
இதுவுமே வந்துட்டு ஒரு கதையா வந்து பரவி கொண்டிருக்குது. 10 நாள்ல அம்மம்மா வந்துட்டு எங்க போறான்னு.
அதுக்கு காரணம் டிவி.
அதுக்கும் காரணம் அந்த டிவி தான். நான் இங்க நிக்கிற அத்தை விட போய் வந்து டிவி பார்க்க போறேன். அப்ப சரி நான் ஒன்றும் யோசிக்காதேன்னு. அப்ப வெள்ளனை வந்து ஒரு அக்கா londanல இருந்து கேட்டு வரேன்டா, தம்பி அம்மம்மா அப்படி londan 10 நாள் எப்போ போறோம் இங்க ஐயா இங்க விசாதம் வந்துட்டோம், வேற வெளிநாட்டுல பிள்ளைகள் இருக்கிறவங்க பார்க்க போறான்னு கேட்டது. நான் அப்படி ஒண்ணும் இல்லைங்க, பிள்ளைகள் இருந்தா என்
டூரிஸ்ட் விசால அம்மா போறான்னு.
அம்மம்மா இங்கே இருக்கிறோம் வெளிநாட்டுல இருக்கு நான் சொன்னேன். அப்ப அப்படி ஒண்ணும் இல்லை, அம்மம்மாக்கான காரணம் வந்து இது அந்த டிவி தான் வந்துட்டு மெயின் பிரச்சனை. சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவ வெள்ளனைமை வந்துட்டு டிவியை போட்டுட்டு அம்மம்மா தண்டப்பாட்டில் ஜோசிச்சு கொண்டு இருக்கு. அப்ப செல்லக்கிளியை 12 சரியோ நின்று போட்டு அம்மம்மா இதுக்கு கிடந்து கொஞ்சம் முறங்கி கொண்டு போக தான் ஓடி போய் டிவியை நிப்பாட்டுறது. நிப்பாட்டி ஆட்டா டிவியை நிப்பாட்டினது. அந்த போய் நிப்பாட்டு அம்மம்மா கண்ணை திறந்துட்டு சத்தத்தை காணலன்னு அப்படியே டிவியை போடுறாங்க. பிறகு அம்மம்மா வந்து டிவியை ஆன் பண்ணி போட்டு இருக்க நித்ரியா போய் அவர் போய் டிவியை நிப்பாட்டுறது.
காட்டாத
அப்படி வந்து வெள்ளம் ஃபுல்லாக நடந்து கொண்டு இருந்தது. உண்மை வந்து எனக்குமே பார்க்க கொஞ்சம் கவலையா இருந்தது, கொஞ்சம் தான் கவலையா இருந்தது சரியோ. அப்ப நான் சொன்னேன், நான் போக மாட்டேனம்மா, நீங்கள் போட்டு பார்க்க இதை வீட்டு. அவ தான் இதுல பக்கத்துல போயிட்டு கிடக்கு சரியோ.
பொண்ணாங்க பொண்ணா
அப்ப அவன் இந்த வீட்டை போய் நான் ஒரு கதைச்சு அந்த அண்ணாவோட அந்த அண்ணாவே வந்து இப்ப நெல்லியடியில இருக்கிற
இல்ல உண்மை அம்மா கதைச்ச உடனே அந்த ஆளுக்கு அம்மா அந்த நிலைமை பிள்ளைங்க அவ டிவி
ஓ வந்து
அவ டிவியில இருக்க மாட்டான்னு விளங்கிட்டு.
பாண்டுறவான்.
அப்ப நீங்க 10 நாள் போக போறீங்களே இப்ப பார்த்தானே
ம் கிளினியோட போகணும்.
இப்ப புரியுது டிவி வந்துட்டு தானே.
டிவி வந்துருது தானே, நான் கிளினிக்கு போய் வருவான்.
நீ வந்தால் கிளினிக் போனக்கும் பார்ப்பேன் டிவி
அப்போ இப்படி 10 நாள் வேணா 5 நாள், 5 நாள் 2 நாள் வசதி தக்கது நீங்க போய் நிக்க கூடாங்க.
வசதி தக்கபடி.
அவங்க அதுக்கு நாங்க விட மாட்டோம்.
அதை ரெண்டு பிள்ளைகள் தானே எனக்கு. உங்களுக்கு ஆசை, உங்களுக்கு ஆசை, அவர்களுக்கும் ஆசை தானே.
அப்படி இல்லை, அவங்க நிப்பாங்கல்ல, அவங்க 5 2 நாள் நட்டுவாங்க தெரியும். 10 நாள் விட மாட்டோம்.
பொம்மைக்கு என்ன போட்டு வச்சுக்கிறது?
10 நாள் விட்டு நாங்க உங்களை மறந்து போடுவோங்க உக்காந்து.
அதுக்கு என்ன
ஏய் அம்மா
இங்கே இந்த பொம்மைக்கு தடையை தெரியும் முடி கொண்டு போயிடும் வெள்ளை தடையை தடை.
அவ பொம்மைக்கு இன்டர்லே கண்ண வண்டி வைக்கணும்.
அதுக்கு சங்கிலின்னு போட்டுக்கிடாங்க.
எங்க பண்டிக்கும் ஒரு இந்திரல எண்ணெய் தான் வந்து வேண்டி வைக்கிறாங்க. இங்க பாருங்க, பண்டிக்கு எண்ணெய் வச்சு எண்ணெய் முடியலாம் வளர்ந்தது தலையில நம்ம இல்ல வடிவா வந்து வளர்ந்துட்டு.
சங்கிலி போட்டு அது ஒரு சங்கிலி எனக்கு எடுக்கணும்னா இங்கே சங்கிலி போட்டுக்கிடாங்க ஒரு பவுன்.
மஞ்சள் பண்ணி
ஒரு பவுண்டோ சங்கிலியும் போடக்கூடாது பொம்மை. இங்க பாருங்க, எங்க பொம்மைக்கு ஒரு பவுண்டு சங்கிலி போடு. இதே மாதிரி அம்மா கொண்டு பண்ணி போடுவோம் என்ன என்ன வாங்கி ஒரு காலம் பண்ணி
தெரிவியா
வருவாம்.
தருவோம் என்ன யோசிப்போம்.
அது காலம்.
ஒரு காலம் இப்ப எல்லாம் அப்படி இப்போ 70 வயசு இல்லை, எப்படி 90 95 வயசுல காலத்துல இருக்குமா?
ம் ம்
சரி சரி. அப்படி இருக்க வந்து நாங்கள் இதுக்கு கதைக்கிற காரணம் வந்து இப்போ அம்மா டிவியை சரி பண்றாங்க எங்க அந்த கொஞ்சம் தம்பி என்னன்னு சொல்லி வர்றாங்க. அப்படிதான் சொல்றோம் நாங்கள். அவர் தான் வந்துட்டு வரப்போறார். நமக்கு வந்துட்டு அம்மம்மாவுக்கு வந்து ரெண்டு ஒரு விடிவு காலம் மாதிரி இல்லை.
இப்ப எங்க டிவி என்ன போட்டு செல்ல பாருங்க, காட்டுங்க காட்டுங்க.
அம்மம்மாவுக்கு இது வந்து சுதந்திரம். ஓ டிவியை பார்த்துட்டு நாங்கள் காட்டுறோம் பாங்க ஒழும்பி.
புள்ளி வந்தது.
இங்கே எங்க டிவியை பாருங்க. இப்போ இங்கே பாருங்க, ஒரு இது வருது தானே இப்போ எழும்புற இப்போ இது வருது தானே வந்தா அப்புறம் வந்துட்டு அப்படியே ஒரு இப்போ இந்த சணல் வருது தானே நீல கலர். இப்போ வந்துட்டு லைன் வந்துட்டு காட்டு. இதுல வந்து இப்போ நாங்கள் கரண்ட் வச்சு கை வச்சேன்னு சொன்னா கரண்ட் அடிக்கும்.
அடிக்காது.
அதை வந்து நான் கை வைக்க மாட்டேன். எனக்கு அவ்வளோத்துல புத்தி இல்லைன்னு நான் கை வைக்க மாட்டேன். என்னவோ மாறி அன்னைக்கு அம்மா இப்படி கத்திரி கொண்டு இருக்கான்றோன்னு மாறி கை வச்சு போட்டது.
நான் இப்ப சாப்பாடு செய்ய போறேன். அம்மா சந்தோஷம் தாங்க இல்லாம.
இப்ப நாங்க வீடியோ எடுக்கிறதுக்கான காரணம் வந்துட்டு உண்மைக்குமே அம்மா வந்துட்டு சமையல் ஒன்று செய்வோம்னு சொல்லி தான் இந்த வீடியோ எல்லாம் எடுத்து வைக்கணும்ன்றவா. அப்ப அம்மம்மா வந்துட்டு இப்படி கரெக்டாக பண்ணி கொண்டிக்க, சரி இதை வந்துட்டு ஒரு வீடியோ போடணும், அம்மா அந்த டிவி இந்த எவ்வளவு டிவியை ரசிக்கிறான்னு சொல்லி தான் பார்க்கணும், எவ்வளவு வந்துட்டு அதுல மூழ்கிட்டா. இப்ப நாங்க ஒரு பொடியில வந்துட்டு போன்ல மூழ்குவாங்க தெரியுமா கேமுகள்ல, அதே மாதிரி தான் நம்ம அம்மாவுக்கு ஒரு பொழுதுபோக்கு அந்த டிவி வந்துட்டு அவன் மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டு என்ன அம்மா இங்க வாம்மா,
அது காரணம் என்ன? நாடகம்.
அதுக்கு நாடகம், அந்த நாடகங்கள் இல்லாட்டி சரி இதே மாதிரி ஆமா பேசாம நாங்கள் நாடகம் நடிச்சு போடுவோம், எங்க நாடகத்தை பார்த்துருந்தோங்க அவன்.
அதுக்கு கூட
நீ நாடி
அது விருதன், அது ஒன்று ரெண்டு நாடகம் இல்லை. 6 மணிக்கு, 6:30க்கு, 7 மணிக்கு, 7:30க்கு, 8 மணிக்கு, 8:30க்கு, 9க்கு, பேருந்து
ம்
9:30.
9:30க்கு, 10க்கு, 10:30க்கு, பேருந்து 11க்கு கொண்டு துவங்கி 11:30க்கு முடியும். இப்ப இந்த வாழ்க்கையை
பாருங்க எல்லாமே வந்துட்டு அரை மணி நேரம் நாடகம் தான். அதாவது வந்துட்டு மூன்று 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 கட்டமா வந்துட்டு போடுவாங்க.
7 நாடகம்.
அதுவுமே வந்து அரை மணி நேரம் காமன் தளம் விளம்பரம் பண்ணா காமன் தளம் நாடகம்.
அப்ப என்ன செய்வா? பிராந்தியில அந்த டிவியை போட்டா எல்லாரும் இப்ப நீ அந்த ரேக்க போடுவ, மாமா இந்த ரேக்க போயிடும்.
ம்
அப்ப அதுல இருந்து அந்த தண்டனை அனுபவிக்கிறத நான் வெளிச்சத்துக்கு.
ம் அப்ப அம்மம்மா அம்மா எங்க கதை கேட்டா, அம்மா வெத்தில எங்கடா கேனு சத்தம்படா சத்தம்படா நான் அப்படிதான் காய்ப்பா.
நேரம் நேரம் இப்ப 6 மணி ஆச்சு. தச்சலா நாங்கள் எங்கேயும் அவசரமா போறோம்.
ம்
அம்மா இந்த புட்டு கொத்தி வச்சு கிடக்கொருக்கா பாருன்னா நான் மாட்டேன், நான் வேற நீட்டுப்படி எரிஞ்சு கிடக்கும்.
வேறு நேரம் பண்ணிட்டு பண்ணி ஏன்னா டிவி செய்யல.
என்னன்னு கேட்டால் ஐயோ நான் மறந்துட்டேன். அவன் மறக்கல, இங்க இன்ட்ரெஸ்டா போய் கொண்டிருக்கும்.
அப்ப நாங்கள் அந்த வீடியோ போறக்கான ரெண்டு பேர் வந்துட்டு கேட்டோம் வேணுமா, அம்மம்மா வந்துட்டு 10 நாள்ல எங்க போறாங்க, 10 நாள் போறக்கான காரணம் என்ன ரெண்டு கேட்டதுக்காக தான் இந்த வீடியோ டிவி போட்டு.
அவன் எனக்கு விளங்கிட்டுது, எனக்கு விளங்கிட்டு நானும் கதைக்கல.
ஆ நீ விடு.
சரி யோசிக்காங்க.
என்னன்னா இங்க டிவியில புள்ளி அடிக்குது பாக்கல, அது கேட்காம.
சரி அம்மா கொஞ்சம் வாங்க. அப்ப அம்மம்மா இப்ப என்ன செய்ய போறான்டா, இப்ப லைன் வந்து இதெல்லாம் இதுக்கே இருந்தான் எப்பமா நாடகம் பாரு. இங்க வேற இங்க வேற இங்க இதுக்குள்ள இருந்தா நாடகம் பாரு.
ம்
சரி இது ஒவ்வொரு கம்பியா இருக்கு இல்லை, இப்போ ஒவ்வொரு கம்பியில ஒவ்வொரு நாடகம் இருக்கு. இப்ப நீங்கள் அதை வாயில வச்சு பாருங்க.
ம் நீ வை.
அடே மெதுவா வாயில வாயில சுடுகாண்டு பாப்போம்.
ஆ
சரி உண்மைக்கு வந்துட்டு இப்போ கொஞ்சம் தம்பி நான் வந்தோன்னு தான் வந்து நாங்கள் லைனை பார்க்க போய் இப்போ வந்து கலட்டிட்டு போயிட்டே இங்கே பாருங்க, இதை வந்து கலட்டி வச்சு கிடக்கு. அன்றைக்குமே வந்துட்டு மாறி நான் கை வைக்க எனக்கு அடிச்சு போட்டு கரண்டு
அம்மா அம்மா ஒருவேளை நேரம் இப்ப 6:05 ஆச்சுது. அந்த இப்பதான் வந்ததை கழட்டி போட்டு போடுது, தைச்சல இருண்டு போச்சுது. நாளைக்கு வரணும்னா அந்த நிலைமை என்ன?
நாளைக்கு வாருங்க.
அப்படி என்ன இப்படி விட்டுட்டு போவாங்க.
அடே அடே மாறி சரி பேசி போடா இருந்தாலும் அப்புறம் ஒரு அது சல்பாங்க. சரி இப்போ நாங்கள் குஞ்சு தம்பி வந்தோன்னு செய்ய காட்டுறோம் மேடம். நேற்றையிலேருந்து உங்களை தானுங்க பார்த்துட்டு இருந்தோம் வாங்க.
ஆ
ஓ 2 நாளாக வீட்டை எல்லாரோடையும் சண்டே இப்போ லைன் வேலை செய்யலையேண்டு.
ஏ சொல்லல இல்லை.
ஓ சொல்லலேண்டு இல்லை, தண்டை டிவி வேலை செய்யாமல் எங்களோட எதுவும் கதை கேட்டாலும் உடனே பேசுறது, டிவி வேலை செய்யாமல் ஒன்றும் செய்யாமல் புது டிவி எல்லோ ரெண்டு சத்தம் போட்டுன்னு.
நான் சொன்னேன், நான் உங்கள்ட்ட சொல்லுங்க சொன்ன அவர் நம்பர் எங்கன்னு கேட்டவா நான் நம்ம நம்பருக்கு நம்பர்ல இருந்து அடிச்சு சொன்னா வருவாருன்னு சொல்ல அம்மா சொல்றா நம்பர் எடுத்துக்கொண்டு என்கிட்ட காட்டேன் தான் கொடுத்து விட்டுட்டேன்.
ம்.
நீங்கள் எங்க நெல்லியடியில் இருக்கிறீங்களோ?
ஓ ஐயா.
ம் ம்
அவர் செய்ய மாட்டாரோ? இப்ப சஞ்சனா நீங்கள் இல்லையேன்னு சொன்னா மற்றவர் வந்து செய்ய மாட்டாரோ?
ஆ, வீட்டு வந்துருவா.
அதுதான் நான் சொன்னேன். நான் பாத்தீங்க சும்மா காட்டுறதானே மணி கொண்டது காட்டிருக்கலாம், வேற தூரத்துல இருந்து வராது.
நான் அப்பயும் சொன்னான்ல உங்களுக்கு, அப்படின்னு நான் சொன்னான்ல உங்களுக்கு, அவருக்கு சொல்லுங்க.
நான் சொன்னேன், நானும் சொன்னேன்.
அம்மம்மா சொன்னா அவர் செஞ்சதானே சரியா அந்த டிவி
அம்மா கண்டிப்பா உங்களை தங்குறோம் வந்து
தூரத்தில் இருந்தில்ல வாரதானே. ஏன்னா ஆமாம்மா
நான் லைன் காசு வாங்க வரும் தானே, வரும் பார்த்து கொண்டு இருக்கேன்.
ஆ லைன் காசு கொடுப்போமே.
ஆ
சரியா என்னமோ பாருங்க டிவியில் விட்டு பிள்ளையும் பெறாத. அன்றைக்கு இதில் கரண்ட் வருமே அண்ணா.
சரி.
அன்றைக்கு நான் கைவை கடிச்சு போட்டுது நான் நடுவில்.
ஏ, நான் இப்போ வெளியே இருந்தேன்.
அதான் தெரியும் எனக்கு.
புது நீங்க மாத்திர நீங்க இல்லை அன்றைக்கு.
ஓ,
அப்ப பேருந்து எனக்கு உதுல இருந்த புள்ளி வருது இப்ப.
ஏ, எங்களோட இடையில வயல் ஒன்று பிரச்சனை மறந்துட்டு அம்மா வீட்டு மறந்துட்டு.
ஆ
அங்க இருந்தா
ஆ பெரிய மாவட்டம் ஓகே இருந்தது என்ன பெரிய மாவட்டம்.
அங்க இருந்து இப்ப உங்களுக்கு அங்க இருந்து இல்லையே இல்ல எங்க?
எங்க உங்களோட குதிரை இருந்தது.
நான் சொன்னேன்.
நான் சொன்னா நான் மாற்றியாச்சு.
அதான் அக்கா கிட்ட கிளியர் கிளியர் நான் சொன்னேன்னா அம்மா ஓடி அம்மா
இப்போ ஓகேவா? அண்ணே அம்மா
ஒரு இங்க என்ன டிவி உங்க இந்த மாதிரி கிடந்தது முதல்
சந்தோஷமே
ஓ,
சந்தோஷமே.
ரிமோட்டால விளையாட்டு கொடுத்துருக்கேன். நம்ம ரிமோட் கொடுக்காத சொல்லிட்டேன்.
சரியா.
ஓ
புற என்ன மணியா தான் கிடக்கு.
கலரெல்லாம் தெரியும்.
ஓ, ஏதாவது செட் பண்ணா ஒரு ஒரிஜினல் கிளாம இருக்கும். செட் தானே அது.
ஏன் பிள்ளைங்க பார்ப்போம்.
ஆ, இந்த சேலாம்
நல்லா கிடக்கு. ஆமா லைன் காசு கொடுத்து விடணும் அம்மா.
புலி முருகன்லாம் நிற்கிது இன்னைக்கு நாடகம்.
இல்ல லைன் காசு கொடுக்கணும், லைன் காசு கொடுக்கணும் வாக்க கொடுத்து விடு.
ம் சந்தோஷம் பார்த்தியது அம்மம்மாண்டு என்ன சந்தோஷம்?
நானடா இன்றைக்கு இதுல வீடியோ கால்ல நான் ஒரு ஆளோட கதைச்சேன்னா அவ எந்த இடம்னு தெரியல.
ம் ம் ம்
குசினியை சார்ஜ் பண்ணிக்க காட்டுடா என்ன பாடி போடா என்ற கடவுளை கபோர்டெல்லாம் வச்சு நீட்டு வீடியோ கால் என்னோட சமைச்சு சமைச்சு கதைச்ச கதைச்சு பண்ணி கேட்கல.
சரி சரி
நான் தான் சொன்னேன்னா பருப்பும் கோவாவும் போட்டு வெள்ளைக்கறி வச்சு உள்ளி மிளகாய் எல்லாம் கூட்டி போடுங்கோ நல்லா கிடக்கும்னு சொல்லி.
ஆ ம்
அப்ப உடனே நான் சொன்னபடியே அதே போல இது ஒன்று நின்றவா காட்டி.
சரி, அப்போ நீங்கள் வர கிச்சனை பார்த்து பயந்து போனீங்க.
நாங்க என்ன கிடக்கு கீழே அப்படி மாவு தட்டுன்னு சொன்னா கீழே கபோர்டு, அதுக்குள்ள லாட்ஜி மாதிரி அதை இழுத்தா அதுக்குள்ள போத்துல எல்லாம் அடிக்க அடிக்க வச்சுக்கிட்டு.
இங்கே ம் ஆ ஆ ஆ அது வெளிநாட்டில் என்ன?
ஆனா வஞ்சகம் இல்லாம என்னோட நல்ல நேரத்துல காட்டி காட்டி சமைக்கிறா.
சரியா, இப்போ நம்ம அம்மாவோட கதை இப்போ என்ன கேட்போமா? டயர் கொஞ்சம் மறந்து கிடக்குற மாதிரி கிடக்கு.
அது மாமா
இது நான் தான் முடிஞ்சு ஓட்டுறேன்.
ஆள் வயர் மடங்கி கிடக்கா, ஆள் வட்டி போட்டு.
பட் எல்லாம் இப்படி தான் கிடந்தது என்ன மாமா?
சரி,
அது ரெண்டாவது நான்
ஆ ஆ
அதுதான் அந்த போஸ்ட் இந்த தோணெலாம் போஸ்ட் போடணும்.
ஹெல்ப்
ஆ ஆ
இந்தா
நிப்பாட்டி விடணும்.
நிப்பாட்டுறதே
ஓ, நிப்பாட்டு வேணும்.
நிப்பாட்டா நிப்பாட்ட.
ஆமா. அம்மம்மா டிவி திருத்தி அஜனே எப்படி சந்தோஷமா கிடக்கு?
ஓ நல்ல சந்தோஷம்,
நல்ல சந்தோஷமே. இந்த வேற அம்மம்மா வந்துட்டு 2 நாள் சரியா மெலிஞ்சும் போனேன் நானே அம்மா இந்த டிவியால.
நல்ல நல்ல பிரியா.
கவலை
உண்மையை பாருங்க, நெளிஞ்சும் போனா மற்ற வந்து கையுமே நடுங்குற மாதிரி கிடக்கு இந்த டிவி நினைச்சு.
இவ்வளவுக்கு
பாப்போம் புரச இதுல நிக்கிறேன் பாப்போம். புற என்ன புரச குறைஞ்சேன்னு போகுது டிவியால. என்ன நான் அப்படி யோசிச்சா டிவி என்ன கிடக்கு?
எது குறைய இல்லை.
டிவி வந்து இப்ப நல்ல வடிவா வந்துட்டு திருத்திட்டு போட வந்து அந்த அண்ணா சொன்ன கையோடமே வந்துட்டு வந்துட்டு திருத்திட்டு போடாரு.
கண்ணாடி மாதிரி கிடக்கு.
நம்ம நல்ல பொடி அம்மா ஒரு வீட்டு பள்ளிக்கு போய் வந்து தம்பி சொல்லிவிடுங்கன்னு சொன்னோன்னு உடனே வந்துட்டு அந்த வேலோடு போட வந்துட்டு வந்து உடனே செஞ்சு வந்துட்டு போயிட்டுனா நம்ம வந்து இதை எடுத்து பக்கம் யோசிக்க கூடாது.
நல்ல படிக்கணும்.
பாத்தீங்களே, சின்ன பிள்ளைய பக்கம் யோசிக்க கூடாது.
அது சொட்டுக்கு சொன்ன உடனே நம்ம அந்த அதை இப்ப படி வைப்பாரு நல்லா கிளியராகிறதுக்கு.
ம் ம் என்ன வந்துட்டு அம்மா டிவி பிள்ளைக்கா என்ன நடந்தது தெரியுமே?
நான் ரொம்ப
அம்மா ஒருக்கா நிப்பாட்டி விடுது.
டிவியில என்ன நடந்தாலும் தெரியுமே? அங்க ஏன்னா அவன் இந்த வீட்டடியிலேயே ஒரு வயர் வந்து அறந்து போச்சு. அவன் அதான இப்படி செஞ்சேன், என்னமா வந்து இப்படி செய்யாதான்
அது பிரச்சனை அவையில இல்லை. நாங்கெல்லாம் நாங்களோட விட்ட இப்படி அது புள்ளி அடிக்குது குழப்புதுன்னா சொன்னாலும் எங்களோட நம்பர்
ஓ என்னமோ வந்துட்டு அவ பிள்ளைன்னு சொன்னா நம்பதல்லாமா காட் கொண்டு வேணாம். பிறகு காசு கட்டிக்கலாம் காட்டை தந்து விட்டான் தன்னை கொண்டு வச்சு போட்டு கொண்டு கொண்டு இல்லாம எடுத்து வச்சோம்னா நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப அம்மா பெரிய சந்தோஷம் இல்லை டிவி வந்தது. உண்மை வந்துட்டு 2 நாளா வந்துட்டு இதே நினைச்சு வந்துட்டு அம்மா கத்தி கொண்டு வந்து எங்களுடையுமே எங்களுக்குமே வந்து பார்க்க ஒரு கவலையா இருந்து அன்றைக்குமே வந்து இரவு நான் படுத்துட்டு இருக்கிறேன். அம்மாவுக்கு கூப்பிட்டு சொன்ன என்னன்னா பேட்டை டிவி புள்ளி அடிக்கிறா புள்ளி அடிக்கிறா பார்த்து செஞ்சுதாடான்னு சொல்ல நான் சொன்னேன், நம்ம பயப்படாதீங்கோ, அது டிவிக்கு ஒரு
நிப்பாட்டி
என்ன மாதிரி அந்த நேற்று மிசரா போது நெட்டில வந்துடுத்து இவளுக்கு நீண்டில
பிரச்சனை அதுதானே. இதுக்கு சாயக்கட்டில் கிடந்த வசதியோ கிடந்து அப்படியே வந்துட்டு அம்மா டிவியை பார்த்து பார்த்து புள்ளி அடிச்சு புள்ளி அடிச்சு நித்திர விடுறேன். ஏன்டா அந்த புள்ளி மடிக்க போகிற கோபம் வரும் என்ன பக்கண்டு.
பின்ன ஒன்றும் தெரியல கடை.
அதை விட புது டிவி இல்லை, யோசிச்சு பாருங்க.
என்ன கடைக்கு கொண்டு ஓடுல கலட்டி என்ன மாதிரி என்று தெரியாது.
அதுதானே என்ன
வீரா
அப்ப டிவியில வந்து ஒரு பிரச்சனை, வீரா நாடகம் வந்து போறோடைய அப்ப வீரமா இருந்து டிவி பார்க்க போறா. ஓகே, இவ்வளவு வந்து நம்ம வந்து இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் டிவி அப்போ காட்டி கொண்டீங்க, டிவியில வந்துட்டு காப்பரேட் விழுந்தாலும் விழுந்துடும். சரி, அதாவது நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன?
ம்.
அப்ப யாருக்கு சந்தோஷம் சொல்றீங்க?
ஓ, நல்ல சந்தோஷம்.
யாருக்கு நன்றி?
அந்த பொடியன் செய்ததுக்கு நன்றி.
எனக்கு இல்லையோ எனக்கு
உங்களுக்கு நான் தான் அதை கூட்டி கொண்டு
அவ தானே போய் சொல்லுறா.
வீடியோ நான் உனக்கு.
இவன் மாட்ட வந்துட்டேன்.
வீடியோ எடுக்காம இருக்கலாம் தானே, அவளுக்கு பிரச்சனை இல்லை.
ஓ, நான் தலை கூட்டி கொண்டேன்.
சரி, ஓகே ஓகே, இவ்வளவு தான் வந்து இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆனா கட்சி சண்டை போட்டு வேண்டா போக மாட்டா, டிவி கண்டபடியா போவா.
டிவிக்கு போட்டா
ஓ, டிவி போனேன் வேண்டாம்.
பாத்தீங்களே, அப்ப 10 நாளைக்கு போக மாட்டீங்க உடம்பு.
10 நாளைக்கு அது நான் பிறகு பார்ப்போம்.
உங்க அப்புறம் போக போறாவாம்.
ஓ, பின்ன நீங்களாம் பேச முடியாது. அது ஒரு பிள்ளைகள் இல்லையா?
அப்படி போயிட இங்கே நிற்கும்.
அது ஒரு எவ்வளோ பாடுபட்டு என்ன நிற்கல நிற்கல.
சரியா? அப்புறம் நாங்கள் கதைக்க மாட்டோம் உங்களோட, நீங்க போனீங்களா?
நீ கதைக்க வேண்டாம், நான் வேண்டாம்.
அதான் அம்மா.
போய்
ஓகே, இதை நான் முடிச்சுக்கோங்க. பாய் காட்டிடுங்க. பாய்.
பாய்.